ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் ஆயிரத்தி முந்நூற்றி பத்து திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, புணர்ச்சி மகிழ்தல் அப்படின்ற அதிகாரத்தில் மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வடிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகத்தில் ஒரு ஆணின் பார்வையில் ஒரு பெண் என்பவள் எப்படி பார்க்கப்படுகின்றாள், அவள் எப்படி நடத்தப்படுகின்றாள் என்று சற்று ஆழமாக சிந்தித்து பாருங்கள். பெண்களுக்கு அழகான ஆடைகளையும் ஆபரணங்களையும் அணிவித்து பூக்களை தொடுத்து அவள் கூந்தலில் வைப்பது எதற்காக, யாருக்காக? பெண்ணை காட்சி பொருளாக காட்டுவதற்காகவா, அல்லது காமப் பொருளாக பிறருக்கு ஊட்டுவதற்காகவா? எதற்காக பெண்களுக்கு அலங்காரமும் அரிதாரமும் பூசப்படுகின்றது? பெண்களுக்கு ஆடை ஆபரணமும் அலங்கார பொருட்களும் எதற்கு தேவைப்படுகின்றது? உண்மையை சற்று உற்று உணர்ந்து பாருங்கள். பெண்களை ஆடை ஆபரணமும் அலங்காரமும் இல்லாது இந்த உலகத்தாரால் அவளை உயர்வாக பார்க்க முடியாதா? அல்லது பெண்ணை சக மனுஷியாக ஏற்க முடியாதா? பெற்ற பிள்ளையின் முன்பு தன் தாய் ஆடை ஆபரணமும் அலங்காரமும் இல்லாதிருந்தால் அந்த பிள்ளைக்கு தன் தாயை உயர்வாக எண்ண முடியாதா? ஈன்ற தந்தையின் முன்பு தன் அன்பு மகள் ஆடை ஆபரணமும் அலங்காரமும் இல்லாதிருந்தால் அந்த தந்தை தன் மகளை வேண்டாம் என்று தூக்கி எறிவாரா? அதுபோல் உடன் பிறந்த சகோதரன் தனது சகோதரி ஆடை ஆபரணமும் அலங்காரமும் இல்லாதிருந்தால் அவளை அவன் அசிங்கமாகவும் ஆபாசமாகவும் நினைப்பான். சற்று ஆழமாக சிந்தித்து பாருங்கள். பெற்ற பிள்ளையின் பார்வையில் ஒரு தாயும், ஈன்ற தந்தையின் முன்பு ஒரு மகளும், உடன் பிறந்த சகோதரன் முன்பு ஒரு சகோதரியும் எந்த ஆடை ஆபரணமும் அலங்காரமும் இல்லாதிருந்தாலும் அவர்களுக்கு அப்பெண் அன்பானவளாகவும் அழகானவளாகவும் உயர்வானவளாகவும் தெரியும் போது பெண்களுக்கு ஆடை ஆபரணமும் அலங்கார பொருட்களும் அவசியம்தானா? அவையெல்லாம் எதற்காக பெண்களுக்கு அணிவிக்கப்படுகின்றது? எப்போது ஒரு பெண்ணானவள் இந்த உலகத்தில் ஒரு ஆணின் பார்வையில் காமப் பொருளாக, ஒரு காட்சி பொருளாக நிறுத்தப்படுகின்றாள், அப்போதே அந்த பெண்ணுக்கு ஆடை ஆபரணமும் அலங்கார பொருட்களும் அணிவிக்கப்படுகின்றது. எப்போது ஆண் சமூகம் ஒரு பெண்ணை சக மனுஷியாக உணர்கின்றது, அப்போதே பெண்ணுக்கு ஆடையும் அலங்காரமும் தேவையற்றதாகின்றது. ஆனால் இந்த உலகத்தில் பல பெண்கள் அரைகுறையாக ஆடைகளை உடுத்தி கொண்டு அலங்காரம் செய்து கொண்டு காசு பணத்திற்காக ஆபாசமாக ஆடுவதும் விபச்சாரம் செய்து உலகில் வாடுவதும் வேதனை அளிக்கின்றது. பெண்ணை பெண்ணாக பிரித்து பார்க்காமல் தன்னுள் ஒருத்தியாக ஆண்கள் உணர்ந்து பார்த்தால் பெண்ணின் மார்பகம் குழந்தைக்கு பால் கொடுக்க உதவும், ஆண்களின் மார்பில் உள்ள முளைகள் எதற்கு உதவும் என்று புரிந்துவிடும். அத்தோடு தாயும் தந்தையும் வேறல்ல, ஆணும் பெண்ணும் இணைந்த பிறப்புதான் நானும் நீயும் என்பதும் தெரிந்துவிடும். அதுபோல உலகில் வானும் மண்ணும் ஆணும் பெண்ணுமாக ஓடலும் கூடலுமாக இணைந்துதான் இருக்கின்றது, ஒன்றில்லாமல் மற்றொன்று இல்லை என்று. அதற்காகத்தான் திருவள்ளுவர் புலத்தலின் புத்தேல் நாடு உண்டோ நிலத்தோடு நீரியை தன்னாரகத்து என்று சொல்லுகின்றார். எனவே ஆண் வேறு பெண் வேறு என்று பிரித்து பார்க்கும் செயலானது முற்றிலும் தவறானது.
வானும் மண்ணும் இணைந்ததுதான் இந்த உலகம். அதுவே ஆணும் பெண்ணுமாக எல்லா உடல் கொண்ட உயிர்களிலும் இருக்கின்றது. இதை உணராதவர்களே தன் அங்கத்தின் பாதியான பெண்களை விற்பதும் வாங்குவதுமாக அவர்களை விளைபொருளாக்கி வைத்துள்ளார்கள். எப்போது பெண்களுக்கு ஆடையும் அலங்காரமும் தேவையில்லை என்ற நிலை இந்த உலகினில் உருவாகின்றது, அப்போதே ஒரு பெண் ஒரு ஆணின் பார்வையில் சுதந்திரமாக பிழைத்திருக்கின்றாள் என்று அர்த்தம். ஆனால் எந்த ஒரு பெண்ணும் தன்னை ஆடை அலங்காரம் என்று காட்சிப்படுத்த விரும்புவதில்லை. அப்படி ஆடையும் அலங்காரமும் இல்லாதிருக்கும் ஒரு பெண்ணை எந்த சமுதாயமும் ஏற்பதும் இல்லை. அப்படி பெண்களின் உடலில் என்னதான் இருக்கின்றது மறைத்து வைப்பதற்கு? சற்று ஆழமாக சிந்தித்து பாருங்கள். அப்படி பார்த்தால் பெண்ணுக்குள் இல்லாதது என்று ஒன்றுமே இல்லை. எல்லாமே பெண்ணுக்குள் தான் இருக்கின்றது. உண்மையில் பெண் என்பவளே ஒரு உலகம்தான். அந்த பெண்ணுக்குள் இருப்பதுதான் உலகத்திலும் இருக்கின்றது. உலகத்தில் உள்ளதுதான் ஒரு பெண்ணுக்குள்ளும் இருக்கின்றது. நிலத்தில் இருக்கும் விதைக்கு வானில் மழை சுரப்பது போல தனக்குள் இருக்கும் கருவுக்கு பெண்ணின் மார்பில் பால் சுரக்கின்றது. அவள் உதிரமும் குழந்தைக்கு உணவாகின்றது. பெண்ணில்தான் அண்டமும் இருக்கின்றது. அந்த அண்டத்தில் தான் ஒவ்வொரு உயிருக்கும் உடல் உருவம் கொண்ட சதை பிண்டமும் கிடைக்கின்றது. பெண்ணில்தான் பிறப்புக்கான படைப்பாற்றலே இருக்கின்றது. அந்த படைப்பில்தான் ஒவ்வொரு உயிருக்கும் கண், காது, மூக்கு, வாய், மெய் என்ற ஐந்து புலன்களும் கிடைக்கின்றது. பெண்ணில்தான் நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயமாகிய ஐந்து பூதங்களும் இணைகின்றது. அந்த ஐந்து பூதங்களாலே ஐந்து புலன்களை கொண்டு சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்து குணங்களும் அறியப்படுகின்றது. அதற்காகத்தான் திருவள்ளுவர் புணர்ச்சி மகிழ்தல் என்ற அதிகாரத்தில் கண்டு கேட்டு உண்டுயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒன்தோடி கண்ணே உலை என்று சொல்லுகின்றார். இப்படி பெண்ணுக்குள் தான் எல்லாம் இருக்கின்றது என்ற போது ஒரு பெண்ணாக இருந்து உடல் கொண்ட உயிர்களை தன்னுள் சுமக்கும் இந்த மண்ணுக்கு எதற்கு பொன்னும் பொருள், ஆடை ஆபரணமும் அலங்காரம் எல்லாமே மண் என்ற பெண்ணில்தானே மறைந்திருக்கு. இதை உணர்ந்த மனிதர்களுக்குள் அறியாமை எதற்கு? நிலவு பூமியை சுற்றி வருகின்றது. பூமி அந்த நிலவை பார்த்து சுழன்று திரிகின்றது. அதனால் நிலவு மாதந்தோறும் பெண் கொண்ட மாதவிடாய் போல் தேய்வதும் வளர்வதுமாய் தெரிகின்றது. பெண்ணுக்குள் நிகழ்வதுதான் அந்த விண்ணுக்குள்ளும் நிகழ்கின்றது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? உனக்குள் இருக்கும் கண், காது, மூக்கு, வாய், மெய்யென்ற ஐந்து புலன்களும் நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகிய பூதத்தோடு தொடர்பு கொண்டுள்ளது என்பதை உன்னால் மறுக்க முடியாது என்ற போது எரியும் சூரியனுக்கும் அதை சுற்றி சூழ்ந்து வரும் சகல கோள்களுக்கும் நமக்கும் தொடர்பு உண்டு என்பதையும் ஏற்கத்தான் வேண்டும். சூரியனும் சந்திரனும் இல்லாது இணையாது இந்த உலகமும் கருவாகாது, அதில் உயிர்களும் உருவாகாது என்ற போது வானும் மண்ணும் சேராது உலகில் ஆணும் பெண்ணும் பிறக்காது இருக்காது. எனவே ஆணும் பெண்ணும் இணைந்துதான் நானும் நீயும், அந்த வானும் மண்ணும் இணைந்துதான் ஒவ்வொரு ஆணும் பெண்ணும். எனவே ஆண் வேறு பெண் வேறு என்ற ஏற்றத்தாழ்வு எதிலும் இல்லை என்பதை மனிதர்கள் உணர்ந்திட வேண்டும். ஆணும் பெண்ணும் இணைந்ததாகத்தான் எல்லாம் இருக்கின்றது என்பதையும் அனைவரும் உணர்ந்திட வேண்டும்.
உண்மையில் பெண் என்பவளே ஆணின் மறுவடிவம், ஆண் என்பவனே பெண்ணின் மற்றொரு வடிவம். ஆணுக்குள் பெண் இருக்கின்றால் பெண்ணுக்குள் ஆண் பிறக்கின்றான். ஆண் என்ற வானுக்குள் நீர் சுரக்கின்றது, பெண் என்ற மண்ணுக்குள் நெருப்பு இருக்கின்றது. அந்த நீரும் நெருப்பும் காதல் கொண்டு காற்றில் கலந்திருக்கின்றது. அதில் இருளும் ஒளியும் மறைந்து தெரிகின்றது. இப்போது புரிகின்றதா? ஐந்து பூதங்களும் ஐந்து புலன்களைக் கொண்டு சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்தை எப்படி அறிகின்றது என்று. இதுதான் உலக வாழ்க்கை என்பதை எல்லோரும் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் திருவள்ளுவர் நீத்தார் பெருமை என்ற அதிகாரத்தில் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு என்றும், கண்டு கேட்டு உண்டுயிர்த்து உற்றறியமையும் புலனும் ஒந்தோடி கண்ணே உலை என்று புணர்ச்சி மகிழ்தல் என்ற அதிகாரத்திலும் சொல்லுகின்றார். எனவே ஆணிலிருந்து பெண் மாறுபட்டவள் அல்ல, பெண்ணிலிருந்து ஆண் வேறுபட்டவனும் அல்ல. ஒன்றே இரண்டாகி காதலும் காமமும் கொண்டு தனக்குள் இன்பம் காண்கின்றது ஆண் என்றும் பெண் என்றும். இந்த ஆணிலும் பெண்ணிலும் இருப்பதுதான் அந்த வானிலும் மண்ணிலும் இருக்கின்றது. அந்த வானிலும் மண்ணிலும் இருப்பதுதான் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்று ஐந்தை ஐந்து பூதங்களாக ஐந்து புலன்களை கொண்டு அறிகின்றது நானும் நீயுமாக. இதை ஒவ்வொரு ஆணும் உணர்ந்திட வேண்டும். பெண் என்பவள் தன்னுடைய அங்கம் என்று ஏற்று போற்றிட வேண்டும். அதுபோல உலகில் பிறக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளும் உணர்ந்திட வேண்டும், தனக்குள் தனது தாயும் தந்தையும் ஆணும் பெண்ணுமாக இருக்கின்றார்கள் என்று. இதை உணர்ந்து கொண்டாலே ஆண்களால் பெண்களுக்கு இழைக்கப்படும் அத்தனை கொடுமைகளும் பெண்களால் ஆண்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகளும் தனக்குத்தானே செய்து கொள்ளும் தற்கொலைகள் என்று புரிந்துவிடும். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.